பாதி எழுத்து இல்லாம இருக்கலாம், இல்ல மை அதிகமாகி எழுத்து மறையலாம், சில சமயம் அது தலைகீழா இருக்கலாம். அதனால இப்படி ரெண்டு இடத்துல ரஃபா வச்சுட்டு மூணாவது கரெக்டா எங்க வைக்கணுமோ அங்க வைப்பாங்க. அருணகிரியார் சொல்ற, முருகன் ரெண்டு இடத்துல கால் வச்சான், அது ரஃபா வச்சான், மூணாவதா என் பாட்டுல வச்சான், அதுதான் ஒரிஜினலா வச்சாங்களாம். தாவடி ஓட்டும் மயிலிலும் தேவர் தலையிலும் வச்சது ரஃபா வச்சது, என் பாட்டுலதான் ஒரிஜினலா அவன் காலை வச்சான். அப்போ நம்ம திருப்புகழை தொட்டு கும்பிடுறோம்னா முருகனுடைய திருவடியை நேரடியாக தொடுகிறோம். திருப்புகழை எடுத்து தலையில வச்சுக்கிறோம்னா முருகனுடைய திருவடியை சுமக்கிறோம். இப்ப நம்ம ஒரு புத்திசாலித்தனமா ஒரு கேள்வி கேட்போம். ஓஹோ, முருகன் இப்படி காலை வச்சானா, அப்ப முத பாட்டு மட்டும் படிச்சுக்கலாம். கந்தர் அலங்காரத்துல முத பாட்டு, திருப்புகழ்ல முத பாட்டு, நியாயமான கேள்வி தானே. முருகன் இப்படி காலை வச்சா முத பாட்டுல தானே வச்சிருப்போம், மீதி பாட்டுலாம் கடைசியில தானே வச்சிருக்கோம். அதனாலதான் அருணகிரியார் தெளிவா சொன்னார், டேய் நல்லா கேளுங்க, என் பா அடி ஏட்டிலும் கடைசியில அடி பண்றான். திருப்புகழ்ன்ற பேரு முருகன் வச்சது. நான் விஜய் டிவில பேசும்போது இந்த சரவண பவக்கு ஒரு விளக்கம் சொன்னேன்ல, பாத்தீங்களா அந்த வீடியோ பாத்தீங்களா? அம்பாள் வழிபாட்டுல நீங்க அம்பாள் இப்ப சண்டி ஹோமம்லாம் பண்றாங்கல்ல, சண்டி ஹோமம் பண்ணும்போது எழுநூறு ஸ்லோகம் சொல்லுவாங்க. அந்த எழுநூறு ஸ்லோகமும் சொல்லி அம்பாளை வழிபாடு பண்றதுக்கு பேரு துர்கா சப்த சதின்னு பேரு. மொத்தம் எழுநூறு ஸ்லோகம். எழுநூறு ஸ்லோகம் சொல்ல முடியுமா? முடியாது. அதனால ஏழு ஸ்லோகம் மட்டும் சொல்லி வழிபாடு பண்ணலாம்னு சுருக்கமா அம்பாள் கொடுத்ததுக்கு துர்கா சப்த லோக்கின்னு பேரு. சப்த சதி எழுநூறு ஸ்லோகம். எழுநூறையும் சொல்ல முடியாதவங்க ஏழு சொல்லுங்க அப்படின்னு அம்பாள் கொடுத்திருக்கிறான். அதே மாதிரிதான் விஷ்ணு சகஸ்ர நாமத்துல ஆயிரம் நாமங்கள் இருக்கு. ஆயிரம் நாமத்தையும் சொல்ல முடியாது. மூன்று முறை ராமா ராமா ராமான்னு சொன்னா ஆயிரம் நாமத்தையும் சொன்ன பலன் உண்டுன்னு அதுலயே ஸ்லோகம் இருக்கு. ஸ்ரீ ராம ராம ராமேதி ரமே ராமே மனோரமே சகசிரநாம துல்லியம் ராம நாம வராணனே. அது எப்படி ராம ராம ராமன் சொன்னா ஆயிரம் முறை சொன்னா பலன் கிடைக்கும் அப்படின்னா, ரா இந்த அக்ஷரத்தோட மதிப்பு ரெண்டு, மா இதோட மதிப்பு அஞ்சு. இப்ப ராம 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 ரெண்டு இன்ட்டு அஞ்சு இன்ட்டு ரெண்டு இன்ட்டு அஞ்சு இன்ட்டு ரெண்டு அஞ்சு எவ்வளோ? ரெண்டு அஞ்சும் ரெண்டு அஞ்சும் கணக்கு தானே கேட்டேன். உங்களுக்கு எவ்வளவு சொத்து இருக்கு நான் கேட்டேன், முழிக்கிறீங்க. அது இருக்குமா நிறைய, வெளிப்படையா சொல்ல முடியாதுமா. ரெண்டு இன்ட்டு அஞ்சு பத்து இன்ட்டு ரெண்டு இருபது, இருபது இன்ட்டு அஞ்சு நூறு, நூறு இன்ட்டு ரெண்டு இருநூறு, இருநூறு இன்ட்டு அஞ்சு ஆயிரம் வந்துருச்சா? அப்ப ராம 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 அப்படின்றதோட மதிப்பு ஆயிரம். மூணு முறை சொன்னா விஷ்ணு சகஸ்ர நாமத்துல இருக்கக்கூடிய ஆயிரம் நாமத்தையும் சொன்ன பலன் கிடைக்கும். அப்போ கந்த சஷ்டி கவசத்தை ஒரு நாளைக்கு முப்பத்தி ஆறு முறை படிக்கணும். நேரம் இல்லையே, நான் படிச்சிருக்கேன், ஏழரை மணி நேரம் ஆச்சு. இத்தனைக்கு நான் படிக்க மாட்டேன், வாசிப்பேன். அப்ப என்னன்னா ஏழு மணி நேரம் யாரு உட்காந்து வாசிக்கிறது? இப்ப நான் ஒவ்வொரு நாளைக்கும் ஒவ்வொரு நூ- ஊர்ல பேசிட்டு இருக்கேன். இப்ப நீங்க பேசுறேன்னாக்கா முடிச்சுட்டு ஒன்பதே காலுக்கு கார்ல ஏறினா காலை ஏழு மணிக்கு நான் சென்னையில கும்பாபிஷேக வர்ணனைக்கு இருக்கணும். நேத்து ராமேஸ்வரத்துல இருந்தேன், அதுக்கு முன்னாடி ராமநாதபுரத்துல இருந்தேன், அதுக்கு முன்னாடி ரெண்டு நாள் இருந்தேன். ஒரு நிமிஷம் நீங்க போட்டோ போஸ்ட் கொடுத்துருவா? நல்லா எடுத்துட்டீங்களா? எடுத்துட்டீங்களா? எதுக்குன்னு சொல்லிடுறேன். உங்க ஊர் பக்கம் தான், நாகர்கோவில் பக்கத்துல ஆளூர் அந்த ஊர் பேரு. அங்க பேசும்போது அங்க பேசும்போது முருகன் சூரபதுமனை வேளால் சொல்லியிருக்கேன் போல, அப்ப பார்த்து போட்டோ எடுத்துட்டாரு. இப்படி இருக்கேன். எடுத்தவருக்கு என் மேல என்ன கோபமோ அப்படியே பிரஸுக்கு கொடுத்துட்டாரு. அடுத்த நாள் காலையில நான் ஹோட்டல் ரிசப்ஷன்ல வந்து பேப்பர்லாம் எடுக்கிறேன். தினத்தந்தி, தினமலர், தினகரன், தினமணி எல்லாத்துலயும் இப்படி இருக்கிறேன் நான். எனக்கே பயமா இருக்கு. நாம ஆயிரம் சொன்ன பலன் கிடைக்கும். இப்போ கந்த சஷ்டி கவசத்தை முப்பத்தி ஆறு முறை சொல்றதுக்கு நேரம் இல்லை. நான் ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு ஊர்ல இருக்கிறேன். நான் எங்க உட்காந்து ஏழு மணி நேரம் சொல்ல முடியும்? இந்த ஒரு கேள்வி எனக்குள்ள இருந்துகிட்டே இருந்தது. அம்பாள் என்ன சொல்றா, எழுநூறு சொல்ல முடியல ஏழு சொல்லுன்றா. பெருமாள் என்ன சொல்றார், ஆயிரம் சொல்ல முடியல மூணு சொல்லுங்கிற. ஏன் இந்த முருகனுடைய இந்த வழிபாட்டில் முப்பத்தி ஆறு முறை கந்த சஷ்டி கவசத்தை படிக்கணும்னு இருக்கு, ஆனா அதுக்கு எளிமையான ஒரு வழி இல்லையா அப்படின்னு நான் ரொம்ப நாள் தேடி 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 முருகன் அருளால் நான் தெரிஞ்சுக்கிட்ட விஷயம் அதுதான் நான் விஜய் டிவியில சொன்னேன். நான் சுருக்கமா சொல்லிடுறேன். ஒரு முறை நீங்க கந்த சஷ்டி கவசத்தை முழுசா படிச்சிருங்க. ஏன்னா அதுலயே வருது, ஒரு நாள் முப்பத்தாறு கொண்டு ஒரு நாளைக்கு முப்பத்தி ஆறு முறை படிக்கணுமா? நேரம் இல்லை நமக்கெல்லாம், நிஜமாவே நேரம் இல்லை. அப்ப முப்பத்தி ஆறு முறை படிக்க முடியாதவர்கள் எப்படி துர்கா சப்த சதி சொல்ல முடியாதவங்க லோகி சொல்லலாமோ, எப்படி முழுசா ஆயிரம் நாமத்தை சொல்ல முடியாதவங்க மூணு நாமத்தை சொல்லலாமோ, அது மாதிரி முதல்ல ஒரு முறை கந்த சஷ்டி கவசத்தை படிச்சிருங்க. படிச்சுட்டு முருகனுக்கான மந்திரம் சரவண பவ, அதை ஆறு முறை சொல்லணும். சாவ தூக்கி பின்னாடி போட்டா ரவண பவச, அதை ஆறு முறை சொல்லணும். ராவ தூக்கி பின்னாடி போட்டா வனப வசர, அதை ஆறு முறை சொல்லணும். வாவ தூக்கி பின்னாடி போட்டா பவ சரவண, பாவ தூக்கி பின்னாடி போட்டா வசர வனப. இப்படி ஒன்னொன்னையும் ஆறு முறை சொன்னா ஆறு இன்ட்டு ஆறு முப்பத்தி ஆறு வரும். சத்தியமாக நிச்சயமாக கந்த சஷ்டி கவசத்தை முப்பத்தி ஆறு முறை சொன்ன பலன் நிச்சயமா கிடைக்கும். உங்களுக்கு சந்தேகமே வேணாம். முருகன் அப்படிலாம் கஷ்டப்படுத்த மாட்டான் நம்மள. நம்பிக்கையோட சொல்லுங்க, என்ன வேணுமோ சொல்லுங்க. வேல்மாறெல்லாம் படிக்கணும். இப்ப தைப்பூசம் வருது, முருகனுக்கு உகந்த நாள். தெய்வங்களை இறுக்கி பிடிச்சுக்கங்க. எதுக்கு கோயிலுக்கு போகணும், எதுக்கு சாமி கும்பிடணும், இன்னொன்னு யூடியூப்ல வர்றதெல்லாம் நம்பிட்டு இருக்காங்க.
நம்ம வந்து பாரம்பரியமா தலைமுறை தலைமுறையா நம்ம ஒரு வழிபாடு வச்சிருக்கோம்ல, தான் கும்பிட வேண்டும் சொல்றவன் யாருன்னு பார்த்தா புதுசா யூடியூப் சேனல் ஆரம்பிச்சவன். புதுசு புதுசா மக்களை வந்து குழப்பிட்டு இருக்காங்க. அன்னைக்கு ஒரு சொற்பொழிவுக்கு போறேன், அவசரமா நிகழ்ச்சி முடிச்சுட்டு இப்ப கார்ல ஏற போறேன். இப்ப நான் ஏழு மணிக்கு நான் சென்னையில இருக்கணும்னா நான் இங்க இருந்து எவ்வளவு நேரம், நாகர்கோவில் இங்க இருக்கு, சென்னை எங்க இருக்கு, அப்படியே ஒரு அவசரமா நான் வேகமா போயிட்டு இருக்கேன். ஒரு அம்மா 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 ப்ளீஸ்மா ப்ளீஸ்மா ப்ளீஸ்மான்றாங்க. சொல்லுங்க அம்மா ஒரு சந்தேகம். நாங்க ஏங்க நான் எவ்வளவு அவசரமா போயிட்டு இருக்கேன், அலுவலகத்துக்கு ஃபோன் பண்ணி கேளுங்க. இல்லம்மா அம்மா சொல்லிட்டு போங்கம்மா. நான் சொல்லுமா அம்மா வீட்டுல விளக்கமாற நேரம் வைக்கணுமா படுக்க வைக்கணுமாமா? ஏன்னு இல்ல, ஒரு யூடியூப்ல விளக்கமாற நேரம் வைக்கணும் அப்பதான் சர லட்சுமி வரும்ன்றாங்க. இன்னொரு இதுல விளக்கமாற படுக்க வைங்க அப்பதான் லட்சுமி வரும்ன்றாங்க. நான் எப்படி வச்சா என் வீட்டுக்கு லட்சுமி வருமா? என் விளக்கமாற எப்படியாவது வச்சுட்டு போங்கம்மா. அந்த ஒரு அம்மா எப்படி சொன்னாங்கல்ல, அப்பப்ப எனக்கு தேவைப்படும், வீட்டுக்கார கூட சண்டை வந்தா அது கடமை, அது அதுக்கு வசதியா நான் வச்சுட்டு இருக்கேன் அப்படின்னு. அப்படி இல்லை, மகாலட்சுமி வரணும்னா வீட்டுக்கு விருந்தினர்கள் வந்தா இன்முகத்தோட உபசரிக்கணுமா, அது கஷ்டம். நம்ம வீட்டு சொந்தக்காரங்க, நம்ம அம்மா நம்ம அப்பா நம்ம தங்கச்சி எல்லாம் வந்தா உபசரிச்சிடலாம். வீட்டுக்காரோட சொந்தக்காரங்கெல்லாம் வந்து நம்ம வள்ளுவர் சொல்றார், அகனமர்ந்து செய்யாள் உரையும் முகனமர்ந்து நல்விருந்து ஓங்குவானீர். உன் வீட்டுக்கு வர்றவங்களை நல்லபடியா உபசரிச்சுனா உன் வீட்டுல மகாலட்சுமி இருக்கும். நல்ல வார்த்தைகளை பேசினா மகாலட்சுமி இருக்கும். காலையில சாயந்தரம் விளக்கேத்தி வச்சு தெய்வ நம்பிக்கையோட இருந்தனா மகாலட்சுமி இருக்கும். அதை விட்டுட்டு எல்லாத்தையும் சண்டை போட்டுட்டு விளக்கு மர நேரம் வச்சுட்டு மகாலட்சுமி என் வீட்டுக்கு வாமானா அந்த அம்மா எப்படி வரும்? வராது. நாம நல்லவங்களா இருக்கணும். நமக்குள்ள தெய்வம் இருக்கு, எல்லா தெய்வங்களும் நமக்குள்ள இருக்கு. கோபம் வருகிற போது, மனசுல ஒரு தீய எண்ணங்கள் வருகிற போது, ஒரு வன்மமான எண்ணம் வருகிற போது அதை விட்டுட்டு இது என்னுடைய குணம் அல்ல, எனக்குள்ள இருக்கிற அரக்கனை விடுத்து எனக்குள்ள இருக்கிற தெய்வத்தை மட்டுமே நான் வெளியில கொண்டு வரணும் அப்படின்னு நினைச்சு நாம இருந்தோம்னா நாட்டுல பிரச்சனையே வராது. வாழ்க்கை எப்படி வேணா மாறும், மறந்துடாதீங்க. உங்களுக்கு எப்பயாவது மனசுல நான் ரொம்ப கஷ்டப்படுறேன் அப்படின்னா அந்த கஷ்டம் மாறும். நிறைய பணம் இருக்கு, எனக்கு எதுவும் பண்ண முடியாது, அந்த நிலைமையும் மாறும். எனக்கு நல்லா தெரிஞ்சவங்களுக்கு தெரியும், நான் வந்து அம்மா அப்பா ஆதரவு இல்லாம அனாதையா வளர்ந்த பொண்ணு. உங்களுக்கு தெரிஞ்சிருக்குமான்னு தெரியல. என்னோட எனக்கு விதிக்கப்பட்ட விதி என்ன தெரியுமா? என்னுடைய ஜாதகப்படி எனக்கு விதிக்கப்பட்ட விதி அம்மா அப்பா இருக்கக்கூடாது, இருந்தாலும் அம்மா அப்பான்னு கூப்பிடக்கூடாது. இதுதான் எனக்கு விதிக்கப்பட்ட விதி. இருபது வயசுல என் பெற்றோரின் கொடுமை தாங்காமல் வீட்டை விட்டு வெளியில வந்த பொண்ணு நான். இந்த அம்மா அப்பா கிட்ட இருந்தா நம்ம உயிருக்கு ஆபத்துன்னு வீட்டை விட்டு வந்த பொண்ணு நானு. நானே ஸ்பான்சர் வாங்கி படிச்சேன். ஏதோ கடவுள் அருளால ஒரு நல்ல கணவரை நான் தேர்ந்தெடுத்தேன். இன்னைக்கு நாலு பேர் கையெடுத்து கும்பிடுற இடத்துல நான் இருக்கேன். வாழ்க்கையில கஷ்டம் வருகிற போது நிச்சயமா தெய்வங்கள் உங்க வாழ்க்கையில அப்படியே கஷ்டம்லாம் கொடுத்துறாது, உங்க வாழ்க்கையை உயர்த்தும். அதே மாதிரி பணம் இருந்தா அந்த நிலையும் மாறுன்றதே நம்ம புரிஞ்சுக்கணும். ஒரு நடிகர், நான் பேர் சொல்ல விரும்பல, மலையாளத்துல ஒரு நடிகர், சரியா? யாருக்காவது பேர் தெரிஞ்சுக்கணும்னா அப்புறமா ரகசியமா கேளுங்க, சரியா? ஒரு நடிகர், பிரபலமான ஒரு நடிகர், தமிழ்ல நிறைய படங்கள் கூட நடிச்சிருக்காரு. அவங்க அம்மா பேரு மல்லிகா.
அவங்க லம்போகினி கார் வாங்கியிருக்கிறாங்க. வாங்கினப்ப அந்த கார் அந்த தெருவுல போகும், லம்போகினி கார் வந்து அந்த தெருவுல போகும்போது அவங்க கேரளால மாநகராட்சிக்கு ஒரு கடிதம் எழுதுறாங்க. விலை உயர்ந்த என்னுடைய கார் போற அளவுக்கு இந்த ரோடு தரமானதாக இல்லை, என்னுடைய பல கோடி மதிப்புடைய லம்போகினி கார் போகும்படியான ஒரு ரோட்டை தயவு செஞ்சு போடுங்கன்னு மாநகராட்சிக்கு அந்த அம்மா ஒரு கடிதம் அனுப்புறாங்க. நல்லா கேட்டுக்கோங்க சரியா? என்னோட கார் பல கோடி, அந்த கார் இந்த ரோட்ல போகணுமா, நல்ல ரோடு போட்டு கொடுங்க இந்த அம்மா மாநகராட்சிக்கு கடிதம் எழுதிருக்கிறாங்க. ரெண்டே மாசத்துல மழை, நல்ல வெள்ளம், கேரளா முழுக்க வெள்ளம், அந்த தெருவுலயும் வெள்ளம். அந்த அம்மாவை எப்படி தூக்கிட்டு வந்தாங்க தெரியுமா? ஒரு அண்டாக்குள்ள உட்கார வச்சு தூக்கிட்டு வந்தாங்க. அந்த அம்மா ஒரு அண்டால உட்கார வச்சு நடக்க முடியல, வெள்ளம், மீட்டுட்டு வர்றாங்க. எந்த அம்மா? ரெண்டு மாசத்துக்கு முன்னாடி என் லம்போர்கினி கார் போவதற்கு ரோடு போட்டு கொடுங்க, என் கோடிக்கணக்கான மதிப்புள்ள கார் போ. வாழ்க்கை மாறும். யாராவது உங்களை வந்து ஒரு அதிகாரத்துல இருந்து கஷ்டப்படுத்துறாங்கன்னு வச்சுக்கோங்க. நீங்க ஒரு இடத்துல வேலை பாக்குறீங்க, மேனேஜர் திட்ட மாட்டாரா? திட்டுவாரு. என்ன நிறைய பேர் சொல்லுவாங்க, அதான் மேனேஜர் என்ன திட்டுறாமா, என் அம்மாவை திட்டுறான், என்னால துணிஞ்ச சார் தான் போட வேலையை விட முடியலமா, ஏன்னா இந்த வருமானத்துலதான் என் பிள்ளைங்க படிக்குது, இந்த வருமானத்துலதான் நான் இஎம்ஐ கட்டுறேன், என்னால வேலையை விட முடியலம்மா. நல்லா மனசுல வச்சுக்கோங்க, நீங்கள் மனசு நொந்து அழுததற்கான பலனை நிச்சயமாக அவர்கள் அனுபவித்தே தீருவார்கள். அதுல உங்களுக்கு கஷ்டமே வேணாம். ஆனா நாம மேனேஜரா இருந்தோம்னா நாம இன்னொருத்தவங்களை கஷ்டப்படுத்த கூடாது. நாம நல்லவங்களா இருந்தா அதற்கான பலன் சத்தியமாக நமக்கு வந்து சேரும். தர்மம் தலை காக்கும். இந்த கர்மா கர்மான்னு சொல்றாங்க, நான் சொல்லி முடிக்கிறேன். கர்மா கர்மான்னு சொல்றாங்களே, நீங்க செஞ்சங்களுக்கு நீங்க ஒரு வார்த்தையால ஒருத்தங்களுக்கு ஆறுதல் சொல்றீங்க, ஒருத்தருக்கு கஷ்டத்துல நீங்க போய் உதவி பண்றீங்க அப்படின்னா உங்களுக்கு அது தேவைப்படுகிற போது நிச்சயமாக அந்த உதவி உங்களுக்கு சத்தியமா பிரபஞ்சம் திருப்பி கொடுக்கும். கண்டிப்பா திருப்பி கொடுக்கும். எனக்கு அந்த பதி பதினேழு பதினெட்டு வயசுல நான் ஸ்கூல் படிச்சுட்டு இருக்கேன். அந்த பக்கத்து வீட்டுல ஒரு அக்காவுக்கு வந்து குழந்தை பிறந்திருந்தது. அவங்க பிள்ளைய பா மாமியார் வீட்டுல தான் இருக்காங்க, ஆனா பாத்துக்க மாட்டாங்க. அது ஒரு குணம் இருக்குல்ல, உலகத்துல எந்த பிரச்சனைக்கு வேணாலும் தீர்வு கண்டுபிடிக்கலாம். ஆனால் ஒரு மாமியாரு டெய்லி காலையில அஞ்சே காலுக்கு எந்திரிச்சிருவாங்க. என்ன ஆனாலும் சுனாமி வந்தாலும் பூகம்பம் வந்தாலும் அஞ்சே காலுக்கு எந்திரிச்சு அந்த அம்மா கோலம் போட்டுரும். ஒரு நாள் என்னமோ தெரியல, அஞ்சு இருபத்தஞ்சு வரைக்கும் அசந்து தூங்கிடுச்சு. எந்திரிச்சு பார்த்தா மருமக தலைமாட்டுல விளக்கேத்தி வச்சிருக்கு. அது ஆவலா எதிர்பார்த்து காக்குது. எந்திரிக்கிறேன்னா முடிவே பண்ணிடுச்சு இந்த மருமக, இதுவாதான் இருக்கும். மாமியார் ஒரே வீட்டுல தான் இருந்தாங்க, நான் பாத்துக்கல. இப்போ அவங்க என்ன பண்ணுவாங்கன்னா, நான் ஸ்கூல் படிச்சுட்டு இருக்கேன், நான் வந்து லீவு நாள்ல சனி ஞாயிறுல நான் வீட்டில் இருக்கேன், சுமதி கொஞ்சம் இந்த குழந்தைய பார்த்துக்கோங்க, சுமதி இந்த இந்த குழந்தை குழந்தைய கொஞ்சம் பார்த்துக்கேன்னு கொடுப்பாங்க. அந்த பிள்ளைய வந்து நான் எங்க வீட்டுல இருந்த வரைக்கும் நான் தான் அந்த பிள்ளைய வந்து வளர்த்தேன், நான் தான் பார்த்துக்கிட்டேன்.
நான் தான் அதை தாலாட்டு பாடி தொட்டில போட்டு ஆட்டி அப்படிலாம் பார்த்துட்டேன். எனக்கு குழந்தை பிறந்தப்ப பார்த்துக்க யாரும் இல்லை. ஏன்னா அம்மா அப்பா ஆதரவு கிடையாது, என்ன திருமணம் பண்ணதில்லை, என்னோட கணவருக்கு அவங்க அம்மா அப்பா ஆதரவு கிடையாது. குழந்தை பிறந்தப்ப யாருமே இல்லை. அப்ப பக்கத்து வீட்டுக்காரங்க, என்னுடைய மாணவிகளுடைய பெற்றோர்கள்லாம் வந்து வந்து குழந்தைய பார்த்துக்கிட்டாங்க. அப்ப நான் நினைச்சேன், அந்த குழந்தைய நாம பார்த்துக்கிட்டோம், இன்னைக்கு என் குழந்தைய பார்த்துக்க ஆள் இல்லைங்கும் போது பிரபஞ்சம் வந்து எனக்கு திருப்பி கொடுக்குது அப்படின்றது. நீங்க செஞ்ச உதவியெல்லாம் எங்கேயும் போல. யாருக்காவது பசியாத்துனீங்கன்னா அது கண்டிப்பா உங்களுக்கு ஒரு, நீங்க பாலைவனத்திலேயே இருந்தாலும், என் வார்த்தையை நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க, பாலைவனம் சுத்தி தண்ணிக்கு வாய்ப்பே இல்லை, தவிப்பு, தண்ணி கிடைச்சாதான் நான் பொழைப்பேன்ற எண்ணம் இருந்தீங்கன்னா அந்த பாலைவனத்தில் கூட பிரபஞ்சம் உங்களுக்கு தேவையான தண்ணீரை ஏதோ ஒரு வகையில் கொண்டு வந்து உங்கள் கையில் சேர்க்கும், சந்தேகமே வேணாம். இப்ப நல்லவங்களா இருங்க, ஒருத்தருக்கு ஒருத்தர் அன்பா இருங்க, ஆறுதலா இருங்க. ஃபேஸ்புக்ல இன்ஸ்டாலாம் சண்டை போடாதீங்க. தேர்தல் வருது, பொறுப்பா ஓட்டு போடுங்க. நான் எந்த கட்சியும் சேர்ந்தவன் இல்லை, ஆனா மனசுல ஞாபகம் வச்சுக்கோங்க. ஆட்சிக்கு வர்றதுக்கு முன்னாடி எல்லாரும் வாக்குறுதி கொடுக்குறாங்க, அதை நிறைவேற்றுறாங்களான்னா கிடையாது. நம்ம மக்கள் அறிவிப்பு வந்தோடனே கை தட்டிடுவோம்ல. ஒரு அரசியல்வாதி, ஒரு டாக்டர், இன்ஜினியர் மூணு பேரும் என்ன பண்ணாங்க, எவரெஸ்ட் மேல ஏறுறாங்க. மேல போய் ஏறிட்டாங்க, இறங்குறாங்க. இப்ப கயிறை பிடிச்சி இறங்கும் போது அந்த கயிறு அறுந்து போற மாதிரி இருக்கு. அப்ப அரசியல்வாதி சொன்னார், இந்த கயிறு வந்து அறுந்து போகுது, மூணு பேரோட வெயிட்டை தாங்கல, யாராவது ஒருத்தர் இப்படியே குதிச்சு செத்து போனா ரெண்டு பேர் பத்திரமா போய் சேர்ந்துடலாம், மூணு பேரோட வெயிட்டை இந்த கயிறு தாங்காது, ஒருத்தர் குதிக்கலன்னா மூணு பேருமே போய் சேர்ந்துருவோம். டாக்டர் சொன்னார், நான் கஷ்டப்பட்டு மருத்துவம் படிச்சேன், என் சேவை இந்த நாட்டுக்கு தேவை, நான் உயிரை கொடுக்க மாட்டேன். இன்ஜினியர் சொன்னார், நானும் கஷ்டப்பட்டு படிச்சிருக்கிறேன், நிறைய கட்டிடங்கள்லாம் கட்டியிருக்கேன், நிறைய பேரை நான் படிக்க வைப்பேன், என் சேவை இந்த நாட்டுக்கு தேவை. அரசியல்வாதி சொன்னார், நான் அஞ்சாவது ஃபெயிலு, ஆனா அமைச்சர், ஆனா என்னால யாருக்கும் எந்த பிரயோஜனமும் இல்லை, அதனால நான் கீழே விழுவுறேன், நீங்க ரெண்டு பேரும் பத்திரமா போயிடுங்க. ரெண்டு பேரும் பேசாம இருந்து இப்படி தலையாடினாங்க. உங்களுக்காக நான் உயிரை கொடுக்குறேன்னு சொல்றேன், பேசாம இருக்கிறீங்க. இப்ப ரெண்டு பேரும் வேகமா கை தட்டினாங்களா? அறிவிப்பு வந்தோன்னெல்லாம் கை தட்டக்கூடாது, நிறைவேற்றினாதான் கை தட்டணும். பொறுப்பா ஓட்டு போடுங்க, பிள்ளைகளை பத்திரமா பாத்துக்கங்க. ஆன்மீகம் ரொம்ப ரொம்ப அவசியம். நம்மலாம் ஏன் நல்லவங்களா இருக்கிறோம்னா தெய்வத்துக்கு பயப்படுறோம், அதனாலதான் நம்ம நல்லவங்களா இருக்கிறோம். நாம நல்லவங்களா இருக்கும்போது நமக்கு நல்லது நடக்கும் நாம நம்புறோம். பிள்ளைகள் கிட்ட கொஞ்சமாவது ஆன்மீக உணர்வு, பிள்ளைகளை கொண்டு வர்றது கஷ்டமா இருக்கு கோயிலுக்கு கூட்டிட்டு வர்றதுக்குள்ள. ஏன்னா பாட்டிங்களே உட்காந்து இப்ப சீரியல் தான் பார்த்துட்டு இருக்கிறாங்க. இந்த பாட்டி சொல்றாங்க, சுந்தரி சீரியல்ல என்ன ஆச்சு தெரியுமா அப்படி அப்படிலாம் இல்லை. எனக்கு ரொம்ப மகிழ்ச்சி உங்க ஊருக்கு வந்தது. கன்னி விநாயகர் கோவில் கும்பாபிஷேகத்துல வந்து நான் சொற்பொழிவு பண்ணது. இந்த நவம்பர் மாசம் நான் அமெரிக்கால அமெரிக்கா போயிருந்தேன். அப்போ இங்க சான் பிரான்சிஸ்கோல புதுசா ஒரு விநாயகர் கோவில் கட்டியிருக்கிறாங்க. அந்த விநாயகர் கோயில் கும்பாபிஷேகம் முடிஞ்ச ரெண்டாவது நாள் அங்க போய் நான் சொற்பொழிவு பண்ணேன். இன்னொன்னு சொல்றேன், முதல் முதல்ல நான் அமெரிக்கா போகும்போது ரெண்டாயிரத்தி பதினஞ்சுல அமெரிக்கா போறேன். அப்பெல்லாம் சாமி கும்பிடுறவங்களே அவங்க அப்படியே கிண்டலா தான் பார்ப்பாங்க, என்னங்க சாமியெல்லாம் கும்பிடுறீங்க, என்ன சாமி கும்பிடுறீங்க. ரெண்டாயிரத்தி இருபதுல ஒரு முறை அமெரிக்கா போனேன். அப்ப வந்து கொரோனா டைம், அப்பதான் கொரோனா வந்துட்டு இருந்தது, அதனால வெளியில எங்கேயும் போக முடியல. இப்ப ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுல அமெரிக்கா போயிருந்தேன். ஜூலை மாசம் போனேன், ஒரு மாசம் இருந்தேன். திரும்ப நவம்பர்ல போனேன், பதினஞ்சு நாள் இருந்தேன். நான் போனா இந்த பத்து வருஷத்துல ரெண்டாயிரத்தி பதினஞ்சுல போனப்ப நாத்திகர்கள் அதிகம் அமெரிக்கால. ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுல அத்தனை கோவில்கள் கட்டியிருக்கிறாங்க. ஆடி வெள்ளிக்கு கூழ் ஊத்துனாங்க. நான் போனதே ஆடி வெள்ளிக்கு கூழ் ஊத்துற விழாக்கு தான் பேசவே போனேன். அங்க வந்து வரலட்சுமி விரதம் அன்னைக்கு நான் அங்க அமெரிக்கால தான் இருந்தேன். நைட்டு பன்னெண்டு மணி வரைக்கும் தாம்பூலம் கொடுத்து நானே ஆசைப்பட்டேன், எப்ப தமிழ்நாட்டுல கூட நாங்க இப்படி எல்லாம் பண்ணலையேப்பா அப்படின்னு. கிருஷ்ண ஜெயந்திக்கு அமெரிக்கால தான் இருந்தேன். இந்த பத்து வருஷத்துல அமெரிக்காலேயே அவ்வளவு மாற்றம். அதுல ஒருத்தர் வந்து என்னை ரொம்ப கிண்டல் பண்ணிட்டு இருந்தார் ரெண்டாயிரத்தி பதினஞ்சுல, என்னங்க நீங்க ஆன்மீகம் எல்லாம் பேசிக்கிட்டு, என்னங்க சாமியெல்லாம் இல்லைங்கிறாரு. அவர் மனைவி சொல்றாங்க, அவங்க மனைவி வந்திருந்தாங்க ஒரு வீட்டுல வந்து கிருஷ்ண ஜெயந்திக்கு வந்திருந்தாங்க. இவர் கூட்டிட்டு வராரு. அவங்க மனைவி சொன்னாங்க, அம்மா நீங்க முருகனை பத்தி பேசுனீங்க விஜய் டிவியில, எனக்கு உடனே முருகனை போய் பார்க்கணும் போல இருக்கு, தமிழ்நாட்டுக்கு வந்து பழனிக்கு நடந்து போயாவது நான் முருகனை பார்த்துடணும். அவரும் வரேன்னு சொல்லியிருக்கிறாரு. எவரு? நான் இப்படி பார்த்தேன், மேடம் நான் வரேன்னு சொன்னது வந்து நடந்தா உடம்புக்கு நல்லது இல்லை மேடம், அதுக்குதான். ஆக மொத்தம் எப்படியோ நிறைய பேருக்கு கோயிலுக்கு போகணும், சாமி கும்பிடணும், அந்த எண்ணம் வந்தது மகிழ்ச்சி. ஆனா கோயிலுக்கு போனா நல்லவங்களா இருந்து கேட்டாதான் தெய்வம் நமக்கு கொடுக்கும். நாம நல்லவங்களா இருக்கணும் அப்படின்னா நமக்குள்ளே இருக்கக்கூடிய தெய்வத்தன்மையை நாம பாதுகாத்துக்கணும் அப்படின்னு சொல்லி நாளைக்கு நல்லா கும்பாபிஷேகம் பாருங்க, நல்ல சாமியை வேண்டிக்கங்க. எதெல்லாம் உங்களுடைய வேண்டுதலோ நிச்சயமா நம்முடைய விநாயகர் உங்களுக்கு நிறைவேற்றி தருவார். அம்மா வீட்டுல நல்லபடியா சுபகாரியம் நடக்கணும், நல்லபடியா பிள்ளைங்க படிச்சு முடிக்கணும், நல்லபடியா வேலை கிடைக்கணும், உடம்புல ஆரோக்கியம் வேணும், நல்ல வீடு வேணும், இன்னும் பேங்க் பேலன்ஸ் அதிகமாகணும், என்னெல்லாம் தேவையோ கேளுங்க. நிச்சயமா தெய்வங்கள் நம்பி கையெடுத்த யாரையும் கைவிடுவதே இல்லை. ஒன்னே ஒண்ணு, நல்லவங்களா இருந்து கேளுங்க. ரொம்ப மகிழ்ச்சி உங்க ஊருக்கு வந்தது. இவ்வளவு கூட்டம், பெருந்திரளான கூட்டம். ஏன்னா இப்ப கட்சி அரசியல் கட்சி நிகழ்ச்சிக்கே பஸ்ல தான் ஆள் பிடிச்சு கூட்டிட்டு வராங்க. சரியா? பஸ்ல ஆள் பிடிச்சு மதியானம் சாப்பாடு தரோம், புடவை தரோம் அப்படிலாம் சொல்லி கூட்டிட்டு வராங்க. ஆனா ஒரு ஆன்மீக சொற்பொழிவை கேட்பதற்காக நாகர்கோவில் மக்கள் இப்படி பெருந்திரளா கண்ணு கெட்டின தூரம் வரைக்கும் கூட்டம் இருக்கு. இவ்வளோ பேர் நின்று கேக்குறீங்க, ரொம்ப மகிழ்ச்சி. எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷம். உங்க எல்லாரையும் விட வயசுல அனுபவத்துல சின்ன பொண்ணு தான் நானே இருந்தாலும் நான் சொல்கிற செய்திகளை கேட்பதற்காக திரண்டு வந்து கேட்ட உங்கள் அத்தனை பேரின் பொன்னான பாதங்களிலும் என்னுடைய நன்றியை சமர்ப்பித்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
நடைபெறுகின்ற கும்பாபிஷேக விழாவில் ஆன்மீக கருத்துக்களை மக்களிடம் கொண்டு சேர்க்க வேண்டும் என்ற அவாவில் அவர்கள் நேரம் ஒதுக்கி சிறப்பு செய்த திருமதி சுமதிஸ்ரீ அவர்களுக்கு உபய திருப்பணிக்குழு சார்பாக அவர்களுக்கு இங்கே நினைவு பரிசு வழங்கப்படுகிறது.
மேலும் அவரை பெருமைப்படுத்தும் விதமாக துன்பக்கடலில் துவழ்பவருக்கு இவரது பேச்சு துடுப்பு, துன்பத்திற்கு வைப்பார் தடுப்பு, துர் வார்த்தைகளுக்கு வைப்பார் நெருப்பு, இவரது பேச்சை கேட்டால் விலகும் வாழ்வில் நமக்கு வரும் கருப்பு என்று இவரது உரையை கேட்பதை இங்கு குழுமியிருக்கும் பக்தர்களின் விருப்பு என்று கூறி அவர்களுக்கு நன்றியையும் பாராட்டுதலையும் வாழ்த்தையும் இந்த பொதுமக்கள் இல்லோக சார்பாகவும் இந்த நினைவு பரிசு வழங்கி ஊழியர் திருப்பணிக்குழு சார்பாக அவர்களுக்கு நினைவு.